அதாவது தமிழகத்தில் தான் இந்த மாதிரியான வினோதமான விஷயங்கள் எல்லாம் பார்க்க முடியும். ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக ஒரு புறம் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு புறம் அதே இடத்துல, அதாவது வேளச்சேரி ஏரி நிலத்தை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திற்கு வழங்கியது வழங்கியிருக்கிறது தமிழக அரசு. இதனால் வந்து இந்த தென்மண்டல பசுமை தீர்ப்பாணையம், தேசிய தீர்ப்பாணையம் பயங்கர ஒரு அதிர்ச்சியும், என்னடா அது ஒரு பக்கம் வழக்கு நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் இப்படி எப்படி அதை அலாட் பண்ண முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அவர்கள் இன்றைக்கி தெரிவித்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இதே போல் நீர்நிலை தொடர்பான இன்னொரு வழக்கில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, பள்ளிக்கரணை சதுப்பு நிலங்களை வந்து தமிழ் அரசு நிறுவனங்களாக இருந்தால் கூட அதை ஆக்கிரமிப்பதற்கு இன்னைக்கு அனுமதி கிடையாதுன்னு அந்த ஹைகோர்ட் வந்து கண்டனமும் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கிட்டத்தட்ட வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவு ஏரியா வந்து வேளச்சேரி முழுவதுமாக இருந்தது. இதில் வந்து இப்போ இதில் வந்து இப்போ அஞ்சில் ஒரு பாகம் தான் இப்போ இருக்கவே இருக்குது. மொத்த ஏரியும் வந்து இப்போ இதுவாயிடுது. இப்போ அதுலேயும் கூட வந்து இந்த பகுதியில் உள்ள கழிவு நீர்கள்லாம் அதில் கலக்கப்படுவதனால அந்த ஏரி முழுவதுமே மாசடைந்து வருகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஒரு வழக்கே பசுமை தீர்ப்பாணையத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறது. அதில் வந்து ஒருவர் வந்து வழக்கும் தொடுத்திருக்கிறார். அந்த வழக்கு இரண்டுமாக இணைத்து தான் இந்த வழக்கை வந்து விசாரித்து வருகிறது பசுமை தீர்ப்பாணையம். அப்போ தான் இந்த பசுமை தீர்ப்பாணையம் வழக்கு விசாரித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேளச்சேரியை வந்து இந்த பகுதிகளெல்லாம் ஒதுக்கி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு திட்டங்கள் அந்த பகுதியை மையப்படுத்தி அரசு வந்து தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்திற்கு கொடுத்துருக்கு அப்படிங்கக்கூடிய அரசு ஆணையும் இப்போ வந்து அந்த வழக்கில் சொல்லியிருக்காங்க. அப்போ தான் இப்போ வந்து பசுமை தீர்ப்பாணையம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தெரிவித்து, அது இல்லாமல் அவங்க ஒரு இதையும் சொல்லியிருக்காங்க, ஏரி நிலங்களை வந்து இந்த மாதிரி த தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தை கொடுக்கறது, இல்லை அந்த பகுதியை ஆக்கிரமித்து அரசு விஷயங்களை கட்டுவது, அதற்கு கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் அவர்கள் பண்ணுறது வந்து அவங்களுடைய வழக்கமாக இருக்கலாம் அப்படி தான் அது தெரியுது பார்த்தா. ஆனால் அதே நேரத்தில் அது அப்ஜெக்ஷனபிளாக இருந்து, அது மட்டும் இல்லாமல் சுற்றுப்புற சூழலுக்கு அது கேடு விளைவிப்பதாகவும் இருந்தால் அதில் வந்து நீதிமன்றங்கள் தலையிடுவதற்கு உரிமை இருக்கின்றன அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, ஏற்கனவே வந்து நீர்நிலைகள் வந்து பயன்பாட்டிலேயே இல்லை அப்படின்னு சொன்னா சொன்னாலும் கூட அந்த இடத்தை வந்து ஆக்கிரமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அதனுடைய கண்டனத்தையும் இன்னைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல் பள்ளிக்கரணை முழுக்க இருக்கிறது சதுப்பு நில பகுதி, அது அந்த பகுதியில் இனி எந்த ஆக்கிரமிப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களும் அந் ஹைகோர்ட்டும் இன்னைக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது.
அந்த திராவிடம்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, இவங்களுக்கு ஆரம்ப காலத்து பேரே ஏரி திருடன்னு தான்.
ஆமாம்,
அதனால் இன்றைக்கி வந்து கோர்ட் ஏதோ சொல்லியிருக்கு வந்து கவர்மெண்ட் இது ஏரி திருடனுங்க. இந்த ஏரி திருடங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, முன்னாடி வந்து வாட்டர் ஸ்டாக்னேஷன் இருக்கக்கூடிய ஏரியா, பத்து வருஷம் வாட்டர் ஸ்டாக்னேஷன் இல்லாமல் இருந்தாச்சுன்னா அதை வந்து வேறு பயன்பாட்டுக்கு இது பண்ணலாம்னு அந்த காலத்தில் அரசு பட்டா கொடுப்பதற்கு இருந்தது. அதை பத்து அஞ்சாக்கி அஞ்சை மூணாக்கினது யாருன்னா கருணாநிதி.
ஸோ அதனால் இந்த ஏரி திருடு என்பதற்கு ஆசான் யாருன்னா கருணாநிதி தான். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஏரி ஆட்டையை போட்டது மெட்ராஸில் நமக்கு தெரியும்னா நம்ம நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற அந்த ஏரியில் தான் வள்ளுவர் கோட்டம் என்பது கட்டப்பட்டது. அதே மாதிரி நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு திட்டமிட்ட சதி அதிமுக திமுகவோடது. பின்னாடி அது அதிமுகவும் தொடர்ந்தது. அது வந்து அந்த கட்சி அதில் வந்து மாற்றம் ஒன்றும் கிடையாது. அதாவது ஆரம்பத்திலிருந்து குடிமராமத்தை ஒழித்தது என்பதெல்லாம் இதெல்லாம் மக்களை முதல்ல மண்ணிலிருந்து பிரிப்பதற்கான சதி. கோயிலை அரசாங்கம் கையில் வச்சுக்கிட்டு இருந்தது, மக்களை கோயிலிருந்து பிரிச்சாச்சு. பிடபிள்யூடி குளங்கள் ஆறுகள் இதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டாங்க, மக்களை மண்ணிலிருந்து பிரிச்சாச்சு. அப்போ இது ரெண்டையும் திருட வேண்டியது தானே. நீங்கள் மக்களோட அட்டாச்மெண்ட் ஒன்றில் இருக்கும்போது அந்த அட்டாச்மெண்ட்டை பிரித்து அதற்காக அவன் உரிமை கோர வரமாட்டான். அவனுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்றை போட்டு அவனை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து திட்டமிட்டு இவர்கள் செய்தார்கள். இந்த திட்டமிட்டு செய்ததின் விளைவாகத்தான் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னால், அந்த ஊரில் இருக்கிற யாரும் எந்த குளத்தை ஆக்கிரமித்தாலும் ஆற்றை ஆக்கிரமித்தாலும் எதை யாரும் அதை பற்றி கேட்கறதில்ல. இந்த ஊரில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டுகள்லாம் பாருங்கள், பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏரியும் குளமுமாக தான் இருக்கும். இப்போ என்னடான்னா எனக்கு தண்ணி இல்லை, வரலை, அந்த மாநிலத்துக்காரன் தண்ணி கொடுக்கல, இந்த மாநிலத்துக்காரன் தண்ணி கொடுக்கல. சரி, உன் ஊரில் இருந்த நீர்நிலைகளை நீ என்ன பண்ணியிருக்க? ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிற இல்லை, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இந்த கூவத்தோடு கரையில் தான் அது இருக்கும்.
ஆமாம்,
உண்மைக்குமே அதை ரீசர்வே பண்ணி தூக்கி வெளியில் போடணும். என்கிட்ட கேட்ட முதல்ல, ஏன்னா மாசுக்கட்டு வாரி வாரியம் உலகத்தில் மாசுகளை தடுக்கக்கூடியது. அது எங்கே இருக்குன்னா கூவத்தோடு கரையில் இருக்குது. அது முதல்ல என்ன நிலம், இது எனக்கு சர்வே பண்ணாங்களா இல்லையான்னு தெரியலை. ஆனால் என்னை பொறுத்தளவில் எனக்கு ஒரு சந்தேகம், அதை வந்து நம்ம சர்வே பண்ணினோம்னா அது வந்து நதியோட சம்மந்தப்பட்டு தான் வருங்கிறது என்னோடய அபிப்பிராயம். ஏன்னா அதோட ப்ராக்சிமிட்டி டு கூவத்தை பார்த்தா எனக்கு அப்படி தான் தோணுது. கட்டுப்படுத்த வேண்டிய ஆஃபீஸே எப்படி இருக்குன்னா ஆக்கிரமிப்பில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதுக்கப்புறம் நானே வந்து கால் கழுவி இருக்கேன் இந்த பக்கத்தில் ஒரு ஏரி, அந்த நம்ம மதுரவாயலுக்கு பின்னாடி. இப்போ அங்கே போய் பார்த்தாச்சுன்னா அந்த ஏரியை கண்ணில் பக்கத்தில் ஏதோ தாய்ஷான்னு ஏதோ ஒரு பில்டிங்கை கட்டி உள்ள ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களுக்கெல்லாம் அங்கே வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த ஏரியை காணல, எனக்கு சரியாக தெரியல. அது இந்த ஏரியில் தான் கட்டியிருக்காங்களா இல்லை இந்த ஏரிக்கு பக்கத்தில் தூக்கி மறைச்சி கட்டியிருக்காங்களா எனக்கு சரியாக தெரியலை. ஏன்னா போய் வருஷங்கள் ஆச்சு அதனால். ஆனால் அந்த இடம் தான், கிட்டத்தட்ட அந்த இடம் தான். ஏன்னா நானே அதை போனதுனால எனக்கு அந்த இடம் நல்லா தெரியும். இப்போ இந்த ஆஃபீஸர் தான் சொல்லுவான், நீ ஏரியை ஆக்கிரமித்திருக்கிறாயா, போடக்கூடிய வீடு எங்கடா இருக்குன்னா அதுக்குள்ளே இருக்குது. அப்போ இது வந்து மக்களை ஏமாத்துறதா இல்லையா?
இப்போ அந்த பயல்கள்லாம் உண்டு. என்ன இந்த பூ உலகில் நண்பர்கள், அப்புறம் இந்த சேலத்திலிருந்து ஒருத்தன் உண்டு.
பியூஷ் மனுஷ்.
ஆ அவன் ஏதோ ஏதோ சேலம்னு ஏதோ ஒரு அமைப்பு வச்சு அதில் ஏதோ அந்த குளத்தை சரி பண்ணுறேன்னு அவன் மேலே புகார்கள் கூட வந்துக்கிட்டு இருந்தது.
ஆமாம்,
அந்த தமிழ் தெரியாத ஒருத்தன் பியூஷ் மனுஷ் அந்த ஆள் ஒன்று.
பியூஷ் மனுஷ்.
ஏன் இவனுங்களாம் இப்போ வாயை திறக்கவே இல்லையே. அந்த பாதிரியார் உண்டு எங்கள் ஊருக்காரரு, ஜெகத்து காஸ்பர். இப்போ போய் எங்கே பேசியிருக்க வேண்டியது தானே, எங்கே போச்சு அந்த ஏரி, எங்கே போச்சு அது, தமிழா நீ காணாமல் போயிட்டேன்னு இப்போ சொல்ல வேண்டியது தானே. எண்பது பர்சன்ட் ஆட்டையை போட்டிருக்கான் கோர்ட்டு சொல்லுது, இருபது பர்சன்ட் தான் பாக்கி இருக்குன்னு.
ஆமாம்
அப்புறம் மழை காலத்தில் வரும்போது இதுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துருச்ச உடனே அதுக்கு வந்து மோடி எனக்கு இருபத்தோராயிரம் ரூபா கொடுக்கணும். என்ன எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடுச்சான்ட்ட வீட்டை நீ குளத்துல இல்லை கொண்டு கட்டியிருக்கிறதுக்கு எவன்டா பர்மிஷன் கொடுத்தான்? ஏற்கனவே இந்த ஏரியாவில் வேற ஒரு பிரச்சனை வந்தது. ஒரு தனியார் கட்டுமான நிறுவனம் ஏரிக்கு இடையில ரோடு போட்டு விட்டான், அவனுக்குள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலை கொண்டு போக ஒரு பிரச்சனை வந்தது. ஞாபகம் இருக்க? நம்ம தான் இந்த நியூஸை பண்ணோம்.
ஆமாம் ஆமாம், ஞாபகம் இருக்கு.
ஜி ஸ்கொயரோ யாரோ அந்த பக்கத்தில் ஒரு ப்ராஜெக்ட் வச்சுருக்காங்கங்கிற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வந்தது.
அந்த பக்கத்தில் ப்ராஜெக்டில். ஆமாம், செய்தி ஒன்று.
ஸோ அப்போ இது திட்டமிட்டு இந்த தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஆட்டையை போடக்கூடியது என்பதை அவர்கள் வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இந்த போராத போக்கு இது இவ்வளவும் கொள்ளையடிச்சா காணாது, மலையை கூட விட்டுறப்படாது, ரிசர்வ் ஃபாரஸ்ட்லேயும் ஒரு கிலோமீட்டர் வரை நான் வந்து மைனிங் ரைட்ஸ் கொடுக்குறேன்னு அரசாங்கம் கொடுக்குது. இப்போ என்னடா அப்படின்னு சொன்னான்னா, அந்த மணலை இவனுங்க திருடுனதுக்காக வேண்டி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அது திருட்டுத்தனத்தை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொன்னால் குவாரியை மூடி விட்டார்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் விலையெல்லாம் ஏறி கொண்டிருக்கிறது. சரி, அப்போ நீ கொள்ளையடித்த டயத்தில் அது இறங்கவாடை செய்தது, அதுக்கு முன்னாடி அதை யார் ஏற்றினது? அதை எதையாவது இயற்கையில் ஒன்றையாவது விட்டு வச்சாங்களா? பஞ்சபூதத்தையும் ஆட்டையை போட்ட கூட்டம். வீராணத்தில் தண்ணியை ஆட்டையை போட்டாச்சு. இப்போ மணல் கேட்கவே வேண்டாம், காற்றையும் ஆகாயத்தையும் ஸ்பெக்ட்ரத்தில் போட்டாச்சு. ஆற்காடு வீராசாமி இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு நிறக்கு நிலக்கரி ஊழல் பேசப்பட்டது, அதில் அக்னியும் கையை வச்சாச்சு. பஞ்சபூதத்தையும் ஊழல் பண்ணினவங்கன்னா இவங்களை தவிர வேறு யாருமே இருக்க முடியாது. இப்போ கோர்ட்டு சொல்லியிருக்கு, அது நீங்கள் வந்து அரசாங்கமானாலும் இதை நீங்கள் பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது. என்னோட வேண்டுகோளே என்ன அப்படின்னா, ஏரி செங்கல்பட்டு, அதாவது பழைய செங்கல்பட்டு மாவட்டம்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், மெட்ராஸ், இது நாலு தான் பழைய செங்கல்பட்டு மாவட்டம். இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஏரி நெட்வொர்க்கை பற்றி ஒரு புஸ்தகம் இருக்குது, சென்டர் ஃபார் பாலிசி ஸ்டடீஸ் அதை பற்றி நிறைய போட்டிருக்காங்க. உண்மைக்குமே தமிழ்நாடு வளமாக இருக்கணும், சென்னை உருப்படணும் அப்படின்னு சொன்னால் அந்த சிஸ்டத்தில் என்னெல்லாம் இருந்ததோ, கனெக்டிங் இன்டர்லிங்கிங் கெனால்ஸு இருக்கக்கூடிய லேக்ஸு, இதை ரீஸ்டோர் பண்ணணும்னு ஒரு ஆர்டர் போடணும். இது இல்லாத இடங்களில் நீங்கள் வந்து குடியிருப்புகளை மாற்றி வைங்க அப்படிங்கிற ஆர்டரை போட்டால் தான் நாளை சென்னை சொமாலியாவாக மாறாமல் இருக்கும். இதை நீதிபதிகள் செய்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.